சைலண்ட்ல ஒளியில வந்துகிட்டு இருக்கும்போது அவர் சொல்றார் எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது அந்த தொலைக்காட்சியில பாரு இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கு இதெல்லாம் ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்கன்னு கலந்துட்டாங்க போலீசார் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க அவங்க கிரௌட் அதிகமா வந்துச்சு என்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குவாங்க சொன்னாங்க அவங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தது எங்களால என்ன பண்ண முடியும் நாலு மாவட்டத்தில் நடந்திருக்கு நான்கு மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கார் அந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க இந்த காவல்துறைக்கு தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா அவருடைய இருந்து தட்டி கலப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பதைக்கு நான் விதை மீது நடவடிக்கை எடுக்கப்படும் இதையெல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கிறேன்